இன்னைக்கு ஒரு mini vlog. காலையிலேயே எந்திரிச்சு டெய்லி ரொட்டீனா ஒரு பிளாக் காஃபி போட்டு குடிச்சிட்டு புரோட்டீனுக்கு ரெண்டு முட்டையை நல்லா அவிச்சு உரிச்சு சாப்பிட்டாச்சு. நெக்ஸ்ட் அரபி கால் பண்ணி கொஞ்சம் ஜாமாவோட போட்டோலாம் அனுப்பியிருக்கேன், இதை போய் வாங்கிட்டு வந்துருன்னு சொன்னாங்க. அதை வாங்குறதுக்காக சூப்பர் மார்க்கெட்டுக்கு போயிட்டு சர்ஃபு தூள், சாண்ட்விச், மயோனஸ் இந்த மாதிரி இன்னும் ரெண்டு மூணு ஜாமாவோட போட்டோலாம் அனுப்பியிருந்தாங்க. எல்லாத்தையும் வாங்கி போட்டுக்கிட்டு பில்லை போட்டு ரிட்டர்ன் ரூமுக்கு வந்தாச்சு. அடுத்து லஞ்சுக்கு சாப்பாடு வந்துருந்துச்சு. அதை சாப்பிட்டுட்டு குட்டி ரெஸ்ட் எடுத்துட்டு ஈவினிங் ஒரு பிளாக் டீ போட்டு குடிச்சிட்டு மறுபடியும் அரபி சூப்பர் மார்க்கெட்டு போகணும்னு சொன்னாங்க. அவங்கள அழைச்சிக்கிட்டு சூப்பர் மார்க்கெட்டுக்கு போயிட்டு வெஜிடபிள் ஃப்ரூட்ஸ் எல்லாம் கொஞ்சம் வாங்கினாங்க. எல்லாத்தையும் வாங்கி கார்ல போட்டுக்கிட்டு ரூமுக்கு வந்தாச்சு. அடுத்து அரபி அழைச்சிக்கிட்டு வண்டிக்கு பெட்ரோல் போட்டுக்கிட்டு Al Kout மாலுக்கு போயாச்சு. உள்ள போன அரபிய ரெண்டு மணி நேரமா ஆளையே காணும். கார்லயே உட்கார்ந்ததுனால போர் அடிச்சிருச்சு. சரி நம்மளும் உள்ள போய் சுத்தி பார்ப்போம்னு உள்ள போய் வேடிக்கை பார்த்துட்டு இருந்தேன். அப்புறம் கொஞ்ச நேரத்துல அரபியும் வந்துட்டாங்க. அங்கேருந்து கிளம்பி இந்த செல்லு கடைக்கு போயிட்டு அவங்களுக்கு தேவையான பொருள்லாம் வாங்கிக்கிட்டு எல்லாத்தையும் வண்டியில ஏற்றி போட்டுக்கிட்டு நேரா வீட்டுக்கு வந்தாச்சு. வந்த கையோட பொருள்லாம் உள்ள கொடுத்து விட்டுட்டு டின்னருக்கு ஒயிட் ரைஸும் சிக்கன் கிரேவியும் வந்துருந்துச்சு. சூப்பரா இருந்துச்சு. அதை சாப்பிட்டு முடிச்சுட்டு இந்த டேவை முடிச்சாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோல பார்ப்போம்.